கலைஞர் அவர்கள் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே காலையும் சிலிர்க்கின்றது.
இன்றைய வீரா ஆலய வரலாறு, அந்த வரலாறு பதிப்பதற்கு ஒரு காலையா
9 நண்பர்களா காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலை.
இதற்கு அடுத்தபடியாக ஐந்தாவது நிகழ்ச்சி. Okay, your time start now. தற்சமயத்திலே தன்னுடைய அறிமுக களத்திலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் குலமங்கலம் வக்கீல் திருப்பதி அவர்களது சார்பாக
மாநாடு கருப்பண சுவாமி துணையோடு கருப்பன் காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
கருவனூர் வாழை கருப்பு ஸ்ரீ பட்டத்தரசி அம்மன் துணையோடு
கருவனூர் மட்டக்காளி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கிளை செயலாளர் கே துரைப்பாண்டி அவர்கள் சார்பாக 501 மற்றும் நத்தம் பாரதி அன்பு தம்பிகள் ஊமச்சிகுளம் தம்பிகள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஊமச்சிகுளம் சுசுகி ஷோரூம் சபி சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா,
இல்லை யாரறிவு உள்ள 9 வீரர்களா,
மண் வீரம் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் 18 கைகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு இறுதி ஆட்டமா பலவி உருட்டலா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தன் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாநகரின் மண்ணில் மைந்த மதிப்பிற்குரிய அன்பு அப்பா குணமங்கல வழக்கறிஞர் திருப்பதி அவர்கள் சார்பாக மாநாடு கருப்பணசுவாமி துணையோடு கருப்பன் காளை. அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் கருவலூர் ஸ்ரீ பாறை கருப்பு பட்டத்தரசி மன்றையோடு கருவலூர் மட்டைக்காலை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அழைப்பதை ஏற்றி இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக வருகை தந்துள்ள மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழுவுடைய ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் முனிசாமி அண்ணன் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தென்னிந்திய பார்வர்டு கட்சியினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் KC Thirumaranji அவர்கள் மற்றும் ஆழ்வார்புரம் மருது ஆனந்த் அவர்களது சார்பாக 501 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறித்திட காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓட்டா. ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனுடைய வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டா,
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
மதுரை மாநகர் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகர் ஊமச்சிகுளம் மண்ணிலே மண்ணில் மைந்தார் குலமங்கல வழக்கறிஞர் திருப்பதி அவர்கள் சார்பாக இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா, ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
அண்ணே, இந்த கருவூர் டீம் விளையாடுறவங்க அட்வான்ஸா உட்காந்துடக்கூடாது. மாடு விரட்டும் போது நீங்க விழுகிறத தனியா அட்வான்ஸா உட்கார்ந்து எங்களுக்கு தெரியும். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க வீரர்களுக்கு உட்பட்டு நடக்குது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் RS Aqua RS Aqua Solutions Nupura water supply உரிமையாளர் பாண்டியராஜன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியில் களமிறக்கப்பட வேண்டிய காலை மதுரை மாவட்ட ஊமச்சிகுளம் செல்லாயம்மன் துணையோடு கஜாபுரம் சார்பாக
மதுரை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வடக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் KR Alagupandi அவர்கள் அறிஞராக.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் தச்சம்பத்து அழகுமலையான் துணையோடு லிங்கம் கணேஷ் பயல்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலை தயார் நிலையில் இருக்குமாறு விழாக்குழு சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருப்பாலை GM Marudhu brother சார்பாக 101 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசனை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா,
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே காலையும் சிலிர்க்கின்றது.
சிலிர்க்கின்ற ஒற்றை காலையா ஃபர்ஸ்ட் பண்ணிங்க.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சப்ஸ்டிடியூட் இருக்கிறவங்க கையை தூக்கிட்டு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பண்ணிக்க தூக்கிட்டு உங்க விழா கமிட்டி.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆடு போற்று நமதாட்டா
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க
வரலாறு பேச வைத்த அண்ணே, இந்த வீரர்கள் எல்லாம் பதட்டம் இல்லாம நிதானமா ஆடுங்க. நீங்க விளையாடும் போது நான் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இந்த வார்த்தையெல்லாம் நீங்க விளையாடும் போது நான் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நீங்க தான் கவனத்தோட விளையாடணும். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
நாடு போற்று நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய்தந்தைகளுக்கும்
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய
கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உரித்தாக்கி
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற
முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மூன்று கிராம இளைஞரணி மற்றும்
மண்ணின் மைந்தர் அன்பு சகோதரர் சுரேஷ் சார்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற
தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான
வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே நான்காவது சுற்றிலே களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாநகரினுடைய மண்ணின் மைந்தர்
குலமங்கலம் வக்கீல் திருப்பதி அவர்களது சார்பாக
மாநாடு கருப்பணசுவாமி துணையோடு கருப்பன் காளைக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலை அடங்கிய தீர்வோன ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கருவூர் பாறை கருப்பு துணையோடு பட்டத்தரசியம்மன் துணையோடு
கருவூர் மட்டக்காலை நண்பர்களுக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அழைப்புதலேற்றி இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய நிர்வாகியும் அன்பு சகோதரர் அலங்காநல்லூர் ஜெகநாதன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாநகர் மதிப்பிற்குரிய அன்பு அப்பா குலமங்கல வழக்கறிஞர் திருப்பதி அவர்கள் சார்பாக மாநாடு கருப்பணசுவாமி துணையோடு கருப்பன் காளை. அந்த காலையில் அடங்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு
மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
மதுரை மாவட்டம் ஊமச்சிகுளம் செல்லாயம்மன் துணையோடு கஜாபுரர் சார்பாக
மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் KR Azhagamani அவரது காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக தச்சம்பத்து அழகர்மலையான் துணையோடு லிங்கம் கணேஷ் பயணிகள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலில் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சேது சீமையுடைய பாதுகாவலாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுர சமஸ்தானத்துடைய இளைய மன்னர் மதிப்பிற்குரிய அன்பு சகோதரர் ஆதித்ய சேதுபதி மகாராஜா அவர்கள் சார்பாக 1 2 3001 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையோ விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறிக்கின்ற காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, நாளைய வரலாறு.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிப்பதற்கு ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா,
இல்லை யாரையும் படைத்த 9 வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மன்னனுக்கு கைதேர்ந்து 18 கைகளா தலைவி உருட்டலா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இறுதி ஆட்டமா கொம்பால் விரட்டுகின்ற காளையா
அதை வம்புக்கு இழுக்க நினைக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியில் கலக்க போவது யாரு?
இந்த ஊமச்சிகுளம் மண்ணிலே வெல்ல போவது யாரு?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
சமயத்திலே ஆடி களத்தை நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
மதிப்பிற்குரிய அன்பு அப்பா குலமங்கல வழக்கறிஞர் திருப்பதி அவர்கள் சார்பாக
மாநாடு கருப்பசாமி துணையோடு கருப்பன் காளை.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் கருவூர் ஸ்ரீ பாறை கருப்பு பட்டத்தாசியம்மன் துணையோடு கருவூர் மட்டைக்காலை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலை காளையா
கருமையிற நாயகனா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு அமைப்பதற்கு ஒரு காலையா?
நாளைய வரலாறு. 9 நண்பர்களா?
சீட்டி அடியுங்கள், பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
கை தட்டுங்கள். ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சேது சீமையுடைய பாதுகாவலராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் சமஸ்தானத்துடைய இளைய மன்னர் மதிப்பிற்குரிய அன்பு சகோதரர் ஆதித்ய சேதுபதி மகாராஜா அவர்கள் சார்பாக
ஒன்றல்ல இரண்டல்ல 3001 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய நிறுவன தலைவர் மதிப்பிற்குரிய அன்பு அண்ணன் கே.சி. திருமாவளவன் அவர்கள் மற்றும் ஆழ்வார்புரம் மருதநாதன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர் கே துரைப்பாண்டி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசு வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
ஊமச்சிகுளம் சுசுகி ஷோரூம் சதீஷ் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக நத்தம் பாரதி அன்பு தம்பிகள் மற்றும் ஊமச்சிகுளம் அன்பு சகோதரர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா
இல்லை யாரில் உள்ள 9 வீரர்களா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஆட்டிகளை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பரிசுத்துறை சிறப்பு பரிசு பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
காலை காலையா கல்லூரி மாணவர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
குலமங்கலம் மக்கள் திருப்பதி அவர்களது சார்பாக
காலநாடு கருப்பணசாமி துணையோடு கருப்பன் காளை
அந்த காலை அடங்கிய ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கருவூர் பாளையங்கருப்பு ஸ்ரீ பட்டத்தரசி அம்மன் துணையோடு
கருவாடு மட்டைக்காய் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு துடிப்பான காளையா?
துடி துடிக்கின்ற 9 வீரர்களா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிப்பதற்கு ஒரு காளையா?
நாளைய வரலாறு 9 நண்பர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலை. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
கவனம் கவனம்
மாடு விட்டுருங்க, மாடு விட்டுருங்க,
கவனம்.
கவனமாக மாடு விட்டுருங்க.